Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு sweet dish தாங்க. வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸு, மார்னிங் டிஃபனாக கூட வச்சுக்கலாங்க. ஒரு Puran poli தாங்க செய்ய போகிறேன். Paruppu Poli, சரிங்களா? இப்போ நான் ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற விட்டுட்டேங்க. இந்த கப்பில் தாங்க எடுத்தேன். ஒரு கப்பு பருப்பு எடுத்திருக்கேன், சரிங்களா? இப்போ நம்ம இதை ஸ்டவ்வில் ஏற்றிடலாம். தண்ணி அளவாக ஊற்றிடலாம். ஒரு கப்பு கடலைப்பருப்புக்கு நான் 2 கப்பு தண்ணி விடலாங்க. 2 கப்பு தண்ணி விட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டுடலாங்க. எப்போவுமே பருப்புக்கு மேலே இவ்வளோதாங்க தண்ணி இருக்கணும், ஜாஸ்தி இருக்க தேவையில்ல. இது 20 நிமிஷம் வேறு ஊறிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். இப்போ நான் இதில் குக்கர் மூடி போட்டுறேன். 4லேருந்து 5 விசில் போட்டுருங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த இதுக்கு மாவு பிசைஞ்சிக்கலாங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். நான் 1 கப் மைதா, 1 கப் ரவை போட போகிறேங்க. நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா வருங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பு ரவை, இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. வெறும் மைதாவில் பண்ணோன்னா அது என்ன தான் பண்ணாலும் ஜவ்வு மாதிரி இருக்கும். இப்படி பண்ணிங்கன்னா நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றி வச்சிடலாங்க. ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். ஏன்னா இந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு மாவு பதத்துக்கு வந்துடும். அப்போ பார்க்கலாங்க. மூடி போட்டு இதையும் வச்சிடலாம் ஒரு ஓரமாக. இது இப்போ 5 விசில் விட்டாச்சுங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது ஸ்டீம்லாம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ரவையை நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா, அதை பார்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் இழுத்துக்கிச்சது. இப்போ இதுலேயே நம்ம கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுப்போம்.
இதுலேயே நம்ம மைதா போட்டுக்கலாங்க. ஒரு கப் மைதா, ஒரு கப் ரவை, ஒரு கப் மைதா. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி ஆல்ரெடி இதில் நம்ம உப்பு மஞ்சள் பொடியெலாம் போட்டுட்டோம். இப்போ எண்ணெயும் விட்டாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை பிசைஞ்சிக்கலாம் நல்லா. இப்போ தண்ணி விட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ இது ஊறி வரத்துக்கு சரியாக இருக்குங்க. ஏன்னா நம்ம போலி எல்லாத்துக்கும் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். அதனால் அப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி இதில் ஊற வச்சிருவோம். திரும்பி ஒரு அரை ஹவர் ஊற விடுவோங்க. இது தண்ணியெல்லாம் எடுத்துன்னு இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காயிடும் ரவைக்கு. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாங்க இதில். இப்போ அரை ஹவர் பொறுத்து பார்க்கலாம். இந்த எண்ணெயிலே இது ஊறட்டும். இப்போ நம்ம பருப்பு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், நம்ம வச்ச தண்ணி கரெக்டாக இருந்தது. ஒரு கப்பு கடலைப்பருப்புக்கு 2 கப்பு தண்ணி விட்டோம். பாருங்கள், கொஞ்சம் தான் இருக்குது. இதையும் நம்ம வடிகட்டிடலாம். இப்போ வெள்ளைப்பாகு எடுத்துக்கலாங்க. அடுப்பு வச்சிடலாம். ஒரு கப்பு கடலைப்பருப்புக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்துருக்கேங்க. அதை நம்ம போட்டுடலாம். இது சுத்தமான வெல்லம் தான், வடிகட்டெல்லாம் தேவையில்லைங்க. அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது மெல்ட் ஆகட்டும். இதில் இருக்கிற தண்ணியை நம்ம வடிகட்டிடலாம். பாருங்கள், பருப்புலேருந்து வடிகட்டி இவ்வளோ தண்ணி தாங்க வந்தது. இப்போ இதுலேயே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இதில் நம்ம விட்டுட்டோங்க, கொஞ்சம் மெல்ட் ஆகிறதுக்காக. இப்போ இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க. ஒரு அரை கப்பு தேங்காய் நான் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேங்க. நல்லா பாருங்கள், பூ மாதிரி. இதையும் நம்ம போட்டுக்கலாம் அதுலேயே.
தேங்காய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பருப்பு இதுலேயே போட்டுடலாங்க. இதுலேயே நம்ம இதை மேஷ் பண்ணிக்கலாம். திக்காகவும் ஆகிடும், அது கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா 5 விசில் விட்டதுனால நல்லா குயிக்காக மேஷ் ஆகிடும். இதை நம்ம மிக்சியிலலாம் எதுலேயும் அரைக்க தேவையில்லைங்க, இதுலேயே ஆகிடும் பாருங்கள். ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஸ்லோ வச்சுக்கோங்க. நான் ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும்ங்க, பார்க்கலாம். நம்ம இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. நெய் விட்டு நல்லா இதை மசிச்சுக்கலாம். இது இப்படியே பண்ணிங்கன்னா மசிஞ்சிருங்க. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டினாலும் அதுவும் சரியாக இருக்கும். ஆனால் நான் இப்படியே தாங்க மசிக்க போகிறேன். இப்போ 5 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க. பாருங்கள், பருப்பு, வெல்லம், தேங்காய், ஏலக்காய் எல்லாம் சேர்ந்து திரண்டு வந்துடுச்சுங்க. நல்லாயிருக்கு, சூப்பராக மேஷ் ஆகிடுது. நான் மிக்சிலலாம் அரைக்கல, அப்படியே பாருங்கள் நல்லா தான் இருக்குது. அங்கங்கே 1 2 இருந்தால் பரவாயில்லைங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லை உங்களுக்கு மிக்சியில் அரைக்கணும்னா இது கொஞ்சம் ஆறுந்தும் ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி அப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். அப்படி நீங்கள் செய்யுங்க. நான் இப்படியே தாங்க உருண்டை பிடிப்பேன், நல்லாயிருக்கும். சரி, இது ஆறட்டுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். நம்ம மாவை பார்த்துக்கலாம். மாவும் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுத்து. பண்ணும்போது இந்த எண்ணெயெல்லாம் எடுத்துடலாம். அப்புறம் இது ஆறி வரட்டும். இதெல்லாம் ரெடி பண்ணி இதை ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ இதை ஆறி எடுத்துங்க, எடுத்து வந்து வச்சுட்டேன். இப்போ நம்ம மாவை பார்த்துக்கலாம். மாவுலேருந்து நம்ம ஊறுறதுக்காக ஊற்றின எண்ணெயை வடிகட்டிடலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிடலாங்க. ஒரே அளவாக பிடிக்கலாங்க.
பிடிச்சிட்டு பார்க்கலாம் எத்தனை உருண்டை வருதுன்னு. இது 10 உருண்டை வந்திருக்குங்க மாவுது. இப்போ நம்ம இதையும் பிடிச்சிக்கலாம். இப்போ இதையும் பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. 10 உருண்டை பிடிச்சாச்சுங்க. மிச்சம் இருக்குது. அப்புறமே நம்ம இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதனால எடுத்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சுப்போம். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். நான் ஸ்டவ் பற்ற வச்சிட்டேன், தவா வச்சாச்சு. நம்ம உருட்டிக்கிறத பார்த்துக்கலாங்க. இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சிட்டேங்க. தவா வச்சாச்சு, சூடாகிக்கிட்டு இருக்குது. ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க. இது வந்து பிரிண்ட்டு வந்து பின்னாடி வச்சுக்கோங்க. இதை நான் முன்னாடி நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் நல்லா நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் அது நம்ம மாவு திரட்டுன்னு நம்ம கையில் வந்து விழுந்துடும். சரிங்களா? இதே மாதிரி மேலே வச்சு உருட்டுறதுக்கும் இதே மாதிரி ஒரு பொலத்தின் எடுத்துக்கலாங்க. இது பேக்ஸ், இது வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிறது, இது பேக், இது க்ளீனான பகுதி. இதை எடுத்துக்கலாம். இப்போது ஒரு உருண்டை நம்ம எடுத்துப்போம். கையில் வச்சிடலாங்க. இப்போ மேலே ஒரு ஷீட் வைக்கலாம். இப்போ அதுலேயும் நான் எண்ணெய் இதில் எப்படி தடவணும் அதே மாதிரி தடவிக்கணுங்க. இப்போ இதை இப்படி வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஈக்குவலான ஒரு தட்டு வச்சு நம்ம அப்படி அழுத்திக்கலாங்க. அப்போ சமமாக வரும் பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும் நம்மளுக்கு. அப்படி அவ்வளோதான், ரொம்ப ஈஸி பாருங்கள். இதை நான் இப்போது பாஸ்ட் பண்ணிடுறேன். இப்போ இதை நம்ம பிரிச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இதை கையில் எடுத்துப்போம். அப்படி பாருங்கள், அழகாக விழுந்துருச்சு. அவ்வளோதாங்க.
அந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு 2 செஞ்சு காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் மொத்தமாக சுட்டுட்டு காட்டுறேங்க. நீங்கள் எண்ணெய் தடவுறீங்களா நெய் தடவுறீங்களா பார்த்து உங்களுக்கு எது விருப்பமாக இருக்குதோ அதை தடவிக்கோங்க. இப்போது திருப்பி போட்டுடலாம். இன்னும் இது ரோட்டி மேக்கரில் செஞ்சால் ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. அதில் வச்சு ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா சூப்பராக வரும் பாருங்கள். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இன்னொன்று செஞ்சு வச்சுக்கலாங்க. இதையும் பார்த்துக்கலாம் பாருங்க. இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாங்க. நெய் விடுறதா இருந்தாலும் நெய் விடலாம். ஃபஸ்ட்டில் வந்தது கொஞ்சம் கோணல மாணலாம் எடுத்தாங்க. செகண்ட் வந்தது பாருங்கள், நல்லா உப்பி நல்லா வருதுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இது நல்லா ரவுண்டு ஷேப்பாக வந்திருக்கு. அது கொஞ்சம் கோணல் மாணல் ஆகிடுது, பரவாயில்லைங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். திரும்பி வர்றதெல்லாம் கொஞ்சம் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக பார்த்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு எப்போவுமே ஒரு தோசை, ஒரு இது ரொட்டி, சப்பாத்தி எப்படி இருந்தாலும் நம்ம கையில் ஃபஸ்ட் நல்லா வராது. அதுக்கப்புறம் அப்புறம் வர்றதெல்லாம் சூப்பராக வரும் இல்லைங்க. அது மாதிரி தான் எனக்கும் ஃபஸ்ட்டு இந்த போலி ஒரு கோணல் மாணலோடு வந்துடுது. இப்போ செகண்ட் வரல நல்லா வருதுங்க. இப்போ நான் செஞ்சு காட்டிட்டேன் இன்னும் ஒன்று எப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறோம். அவ்வளோதாங்க, எடுத்து எடுத்து வச்சிடலாம். இன்னும் இப்போ நம்ம மூணாவது சுட போகிறோம், பார்த்துக்கலாங்க. ரெண்டாவதில் நான் இப்படி வச்சு அழுத்தினேன், அதனால தான் கரெக்டாக நமக்கு ரவுண்டாக வந்ததுங்க. அதை இப்போ இந்த மாவை அப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போது இதை வச்சு தட்டிடலாங்க. இது மேலே பேப்பர் போட்டுடுறேன். இப்போ இப்படி நல்லா அழுத்திட்டேன். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி மெத்தட் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பாருங்கள், இப்போது ஈவனாக ஈக்குவலாக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இப்போ சரியாக வந்துருக்கு சரிங்களா? சூப்பர். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம் கையில். இப்படி நம்ம இந்த பேப்பரில் கொஞ்சம் நல்லா எண்ணெய் தடவிக்கணுங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா வந்திருக்கு. ஓரம் கொஞ்சம் தடியாக இருந்தால் இப்படி பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் ஹையில் வைக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓரெல்லாம் நல்லா ஈவனாக மெலிசாவும் ஆகிடும். இப்போ இந்த டைமில் எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள், மூணாவதும் சூப்பராக வந்துடுது. இப்போ நான் 10ல் 3 சுட்டுட்டேங்க. ஒன்று தான் நம்மளுக்கு கோணல் மானலாம் வந்தது, 2 நல்லா வந்தது. மற்ற 7ம் அதே மாதிரி நல்லா தாங்க வரும். இதெல்லாம் சுட்டுட்டு நான் பிளேட்டிங் பண்ணும்போது லாஸ்ட்டாக காட்டுறேங்க. அப்புறம் பிளேட்டிங் பண்ணுறதை காட்டுறேன். லாஸ்ட்டாக எடுத்துங்க. அவ்வளோதான், லாஸ்ட்டாக சுட்டு எடுக்க போகிறேன். எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இப்போ உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. நம்ம செஞ்ச Paruppu Poli, பருப்பு Puran poli ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு மொதல் பார்க்கலாம். பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி சுடுதுங்க. பாருங்கள், பெருது பார்த்திங்களா? இதுவும் இப்படி வரும் பாருங்கள். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.